விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் ஒன்றியத்தைச் சேர்ந்த அருங்குறுக்கை ஊராட்சியில் மன்மதன் கோவில் தெரு, கிழக்கு தெரு தேங்கி நிற்கும் தண்ணீர்கள். இதை கண்டித்து ஆறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடுவு நட்ட போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. இதை அதிகாரிகளிடம் தெரிவித்து நேரில் வந்து இதுவரை தெருவை பார்த்து ரோடு போடுவேன் என்று தெரிவித்து விட்டு இதுநாள் வரை இதை பற்றி அதிகாரிகள் நினைக்கவில்லை. ஏனோதானமாக இருக்கிறார்கள். மக்கள் மழை வந்தால் அதிகமாக அவதிப்படுகிறார்கள், அல்லல்படுகிறார்கள், துன்பப்படுகிறார்கள், துயரப்படுகிறார்கள். நோய் பரவும் அபாயம் உருவாகும். இதை கண்டித்து வருகிற இருபத்தைந்து பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திருவெண்ணெய்நல்லூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தை பூட்டு போடும் போராட்டம் நடத்தப்படும். ஊர் பொதுமக்களும் அம்பேத்கர் இந்திய குடியரசுக் கட்சியைச் சேர்ந்த இந்த போராட்டத்தை நடத்தப்படும் என்றும் பலமுறை தெரியப்படுத்தும் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற எழுத்தாளர் மற்றும் அதிகாரிகள் கவனம் செலுத்தவில்லை என அருங்குறுக்கை பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக மக்கள் தொடர்பு அதிகாரி கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் we Jaishankar P R O.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு டுடே செய்தி.